வணக்கம். உங்களை எல்லாம் PATTASLISTல் மீண்டும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று டிசிஎஸோட ரிசல்ட் வந்து ரொம்ப மாடரேட்டராக இருந்துச்சு. ரொம்ப அவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. மார்க்கெட் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து வீக்காக தான் ஓப்பன் ஆகும். என்னோடய கணிப்பு என்னென்னா, இன்றைக்கி குறைந்தபட்சம் 100 பாயிண்ட் வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆகும். ஸோ ஏற்கனவே நேற்று 162 பாயிண்ட் வந்து கீழே விழுந்திருக்கு. இன்றைக்கி ஒரு 100 பாயிண்ட் விழுந்து 23,450 தொடும்னு எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை 23,450க்கு வந்துச்சாக்கும் நீங்கள் என்ன பண்ண வேண்டிய முதல் வேலை என்ன? PATTASLISTஐ கையில் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துக்கிட்டு டிஃபன் காப்பி ரேஞ்சில் ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணலாம், நம்ம பொறுக்க ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? அப்போ கண்டிப்பாக மார்க்கெட் என்ன மாதிரி தான் வீக்காக ஓப்பன் ஆகும்னா, இன்று வீக்காக தான் ஓப்பன் ஆகும். வீக்காக ஓப்பன் ஆகிட்டால் PATTASLISTஐ கையில் எடுக்க வேண்டியதான். இன்றைக்கி என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் வாங்க வேண்டும்ன்று ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். உங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அந்த வீடியோவை நீங்கள் போய் பார்த்தீங்களாக்கும் இன்றைக்கி என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து வாங்கலாம்ன்றது உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். எங்களுடைய சேனல் வந்து உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம மதியம் மார்க்கெட் ஓப்பன் ஆன பிறகு மதியத்தோட மிட் டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், மார்க்கெட்டுடைய மிட் டைமில் வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.